Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு எதை குறித்து பேச போகிறோன்னா, அண்மையில் சோஷியல் மீடியாக்களில் ரொம்ப வைரலான ட்ரெண்டான ஒரு விவகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்குள்ள யாருக்குப்பா மரியாதைன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரனுக்கு இல்லைங்க மரியாதை. திமுகவை கண்டபடி பேசி வசைபாடி திமுகவின் தலைவர்களை தெருவுக்கு இழுத்து தெருவுக்கு இழுத்து திட்டுனாதான் திருப்பி இவங்க வரும்போது இவங்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய தொண்டர்களே கொதிச்சு போகிற அளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்கு. அது என்ன ஃபோட்டோ, யார் அவங்க அப்படிங்கிறதுனா உங்களுக்கே தெரியும். தலையங்கத்துக்குள்ள நிகழ்ச்சிக்குள்ளே போய் நம்ம அதை பற்றி பேசுவோம்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
திமுகவினுடைய மிக முக்கியமான முகமான தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரான இளைஞரணி தலைவரான மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்மையில் தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியிலிருந்து என்னை வந்து செயல்பட விடாமல் முடக்குறாங்க, என்னை வந்து தடுக்கிறாங்க, சந்திக்க அனுமதிக்க மறுக்கிறாங்க இப்படின்னு சில வழக்கமான குற்றச்சாட்டுகள். இது வந்து எல்லா கட்சியிலுமே இருக்கும். Not only TVK, திமுகவில் இருக்கும், அதிமுகவில் இருக்கும். செயல்பட விடாம அதெல்லாம் அதெல்லாம் சமாளித்து கட்சிக்குள்ளேருந்து மேலே வருவாங்க நிறைய பேர். ஸோ இந்த அம்மா வந்து அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டை சொல்லி கட்சியை விட்டு வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்த நாள் முதலாக விஜய் அவர்களை டேக் பண்ணி டேக் பண்ணி டேக் பண்ணி டேக் பண்ணி டெய்லி ஒரு பத்து பதிவு போடுறாங்க. இதுக்கு பேச மாட்டியா, இதுக்கு சொல்ல மாட்டியா, இதுக்கு எங்கே போயிருந்த, இது எங்கே போயிருந்த கேட்டே இருக்காங்க. சரி ஓகே, அது அவங்க பாலிடிக்ஸு பண்ணட்டும். அது என்னென்னா நிறைய பேர் எழுதுறாங்க, எப்பா இந்த அம்மா பத்து கருணாநிதிக்கு சமம்பான்னு எழுதுறாங்க. ஏன்னா இந்த அம்மா வந்து அவ்வளவு நேற்று தான் ஒரு கட்சியில் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து பத்மபிரியாவே முந்துற அளவுக்கு அவங்க வந்து வேலையெல்லாம் பார்க்குறாங்க திமுகவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சோசியல் மீடியாக்களில் சொல்கிறாங்க. பத்மபிரியா யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க மக்கள் நீதி மையத்தில் இருந்தாங்க, அது கட்சியில் போட்டி போட்டாங்க. ரிசர்வேஷனை பற்றி அவங்களுக்கு எவ்வளோ தெரியும்னு பல பேட்டிகள்லாம் இருக்குது. அப்புறம் அவங்க டக்குன்னு மா மானியமாலேருந்து அவங்க திமுகவுக்கு வந்துட்டாங்க. இப்போ மானியமா தலைவருமே வந்துட்டார். இப்போ கட்சியவே டோட்டலாக கொண்டு வந்து இங்கே திமுகவில் வச்சுட்டாங்க. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வைஷ்ணவி அப்படிங்கிற பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சேர்ந்துட்டாங்க. செந்தில் பாலாஜி முன்னில் சேர்ந்தாங்க, கோயம்புத்தூர் தான் அவங்க. அவங்க அம்மாவும் திமுகன்னு சொல்லி கேள்விப்பட முடிகிறது. இப்போ அவங்க அதில் அவர் முன்னாடி சேர்ந்தாங்க, களத்தில் பணியாற்றாங்கன்னா புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ அவர்கிட்ட பேசி செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட சொல்லி நான் டெப்புட்டி சிஎம்மாக பார்த்தாகணுங்க, ஏன்னா டெபுட்டி சிஎம்முக்கு தான் வந்து ஒரு எதிரியாக திரு விஜய் அவர்கள் அறியப்படுகிறார். அவர் எதிரியாக பார்க்குற விஜய் அவர்களை தினசரி திட்டி நான் பத்து பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பார்க்குறலாம் எப்படிங்க? ஏன் ஒரு ட்விட்டரோட எக்ஸ் தளத்தில் நான் போடுற பதிவு ஆறு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் பார்க்குறாங்க, நாலு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா என்னைய வந்து டெபுட்டி சிஎம் பார்க்க வேணாவா, இல்லை டெபுட்டி சிஎம் நான் பார்க்க வேணாவா, ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்னு பெண்மணி கேட்க, டெபுட்டி சிஎம் அவங்க அம்மாவோட சேர்ந்தே போய் மீட் பண்ணி குறிஞ்சி இல்லத்திலே மீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள் வந்து வெளியாகிறது. ஃபோட்டோவையும் எடுத்து வந்து வெளியில் அப்லோட் பண்ணிட்டாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. சரி, இந்த ஃபோட்டோவை பார்த்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்களாம் இப்படி பண்ணிட்டியேம்மா, இப்படியாம்மா பண்ணுவ அப்படின்னு கொந்தளிப்பாங்கன்னு நினச்சாங்க. அவங்க எதுவும் பெருசாக கொந்தளிக்கலை. சரி, அதிமுக காரங்க கொந்தளிப்பாங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, மற்ற யாராவது கொந்தளிப்பாங்கன்னா யாருமே கொந்தளிக்கலை. இதில் யார் கொந்தளிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரங்க கொந்தளிச்சிருக்கிறாங்க. இப்போது திமுகவில் எப்படி கொந்தளிச்சிரு எப்படிங்க சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபேஸ்புக்கில் தேவி கமல்னு ஒரு ஒரு திமுக ஐடி ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக திமுகவுடைய ஆதரவில் திமுக கட்சிக்காரங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒன்று எழுதியிருக்கிறாங்க, போன மாதம் தவெக மேடையில் புசியாரை பார்க்க வாய்ப்பு கிடைக்கலன்னு கட்சி மாறினா பச்சோந்தி இதெல்லாம் என்ன சாதிச்சுதுன்னு நேராக துணை முதல்வர்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறாங்க. உண்மையாக உழைக்கிற தொண்டர்களுக்கு இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கடுப்பை ஏற்படுத்தும்னு செந்தில் பாலாஜி போன்றவர்கள் உணர வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு ப உண்மையிலேயேங்க நான் படிக்கலை, நானாக எழுதலை, உண்மையிலேயே ஒரு திமுக காரங்க பதிவு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஜோக்ஸ் அப்பார்ட் நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியினுடைய தொண்டர்களுக்கு எப்படிப்பட்ட விடயங்களை வெளியில் காமிக்கணும், எதை வெளியில் சொல்லணும், எதை வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கட்சிக்கு தெரியணும். இப்போ அவங்களே வந்து ஒரு பதிவை போட்டு நான் டெபுட்டி சிஎம்மை மீட் பண்ணேன், அவர் வந்து எங்கிட்ட கழக பணிகளை மேற்கொள்ளுங்கம்மான்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு எஸ்திரத்தில் எழுதி போட்டாங்கன்னா அது வேற, அது வேற. மீட் பண்ணாங்களோ மீட் பண்ணலையோ, அலைபேசியில் பேசியிருக்கலாம், அவர் உதவியாளர்கிட்ட கூட அவங்க பேசியிருக்கலாம் அப்படின்னு கடந்து போயிடுவாங்க கட்சி தொண்டர்கள். ஆனால் சில வாரங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தவெக கட்சியில் ஏன் இந்த பெண்களுக்கு மிக மோசமான அந்த அண்ணா பல்கலைக்கழக பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறாங்க திமுக அரசை. திராவிடம் அப்படிங்கிறது குறித்து அவங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறதெல்லாம் பல இடங்களை நம்ம வந்து பார்க்குறோம், பேட்டிகளில் பார்க்குறோம். சரி, ஓகே, that is fine. அது வந்து எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் அரசியலில் வந்து சில சமயங்களில் பொதுவாக ஒரு சொல்லுவாங்க, அரசியல்லாம் என்ன கூச்ச நாச்சமற்றது. அடிக்கடி சிந்தனை விருந்தகத்தினுடைய சரவணன் தங்கப்பானை சொல்லுவாங்க, அரசியல் ஈவிரக்கமற்றது அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. இந்த அம்மா தாவேக்கால இருந்தாங்க, தாவேக்கால இருந்து தொடர்ச்சியாக திமுகவை திட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாறின உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து உண்மையிலேயே யாராலையுமே நம்ப முடியல. அது டேக் சம் டைம் இல்லை, யாராக இருந்தாலும் டேக் சம் டைம். ஒரு ஒரு சின்ன காலம் எடுத்து அதன் பிறகு அவங்க மாறினாங்க பேசுனாங்கன்னா புரிஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் தாண்டி எங்கே போய் நிற்குது அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து not only about Vaishnavi. Vaishnavi அப்படிங்கிறவங்க ஒரு X Y Z somebody anybody. திமுகவுக்குள்ள ஒரு மரியாதை வேணும், திமுகவுக்குள்ள ஒரு அங்கீகாரம் வேணும், திமுகவுக்குள்ள ஒரு கிரீடம் வேணும் அப்படின்னா திமுகவை திட்டி வெளில இருந்து பேசினா போதும்பா, உனக்கு கிடைச்சிரும்பா அப்படின்ற ஒரு சூழலை நோக்கி திமுக நகருகிறதா அப்படிங்கிறத இப்போ கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கு கண்ணு முன்னாடியே நமக்கு பல நூறு உதாரணங்கள் இருக்காங்க. திமுகவினுடைய இன்றைய அமைச்சரவை எடுத்து நீங்க பாருங்க. ஐயா கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அதிமுகவில் இருந்தவர், ஐயா முத்துச்சாமி அதிமுகவில் இருந்தவர், ஐயா ஏவாவேலு அதிமுகவில் இருந்தவர், ஐயா சேகர்பாபு அதிமுகவில் இருந்தவர், ஐயா செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தவர். இவர்கள் எல்லாருக்கும் வெறும் அமைச்சர் பதவி மட்டுமல்ல, இவர்கள் எந்த எப்படிப்பட்ட அமைச்சர் எப்படிப்பட்ட அமைச்சர் பதவி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாருமே பவர்ஃபுல் பொசிஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு முக்கியமான துறைகளை எல்லாம் வெளியிலிருந்து வந்த மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு கொடுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு அடிமட்ட தொண்டன் கேட்க துவங்கினால் என்னவாகும் அப்படிங்கிறதா இப்போ டிபேட்டபிள் பாயிண்டா மாறி நிற்கிது. இவ்வளவு முக்கியமான துறைகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்கட்சிக்காரங்களுக்கு வந்து கொடுக்குறீங்களே, எங்களெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா, எங்களுக்கெல்லாம் நீங்கள் நீதி சொல்ல மாட்டீங்களான்னு ஒரு பாமர தொண்டன் கேட்க துவங்கினால் என்னவாகும் அப்படின்னு இப்போ டோட்டலாக இது போன் இந்த ஒரே ஒரு ஃபோட்டோவில் debate கிரியேட் ஆயிருக்குங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்கு. அதிமுக வந்தவங்க மட்டும் கிடையாது, பாஜகவிலிருந்து போனவங்களுக்கு அங்கே வாய்ப்பு இருக்குது, முக்கியமான துறைகள்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க அல்லது முக்கியமான பொறுப்புகளை கொடுத்துருக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது கலைஞர் கருணாநிதி அவர்களையும் திராவிடத்தையும் திமுகவையும் தான் ஏறுகிற மேடைகளிலெல்லாம் வெச்சு செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய திமுகவுடைய மாணவரணி செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு ராஜீவ்காந்தி. நம்ம அதை வந்து இன்னைக்கு அவர் திமுகங்கிற கட்சியில ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்த ஒரு எக்ஸ் ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை அவங்க கட்சிக்காரங்களே நீக்கிட்டு, யாரு சிவிஎம்பி எழிலரசன் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் தொகுதி எம்எல்ஏ அவரு, அவரை நீக்கிவிட்டு இவரை கொண்டு வந்து இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா திமுக எப்படிப்பட்ட நபர்களை எந்த இடத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க. அவங்களுடைய அப் எங்கேருந்து வராங்க, அவங்களுடைய படிக்கட்டுகள் என்னங்கிறத பார்க்க மறுக்கிறாங்க அப்படின்ற விமர்சனம் கட்சிக்குள்ளே எழ ஆரம்பிச்சிருக்குது. இது இதுக்கு விதை போட்டிருக்கிறது, இதுக்கு தூபம் போட்டிருக்கிறது இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மையார் வைஷ்ணவி அவர்கள் தான். அவங்க போட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ தான். இப்போது ராஜீவ்காந்தி அவர்களையோ அல்லது மற்ற அதிமுக வந்தவர்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாத ஒரு கட்சின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. முக்கியத்துவம் கொடுக்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்செப்டில், அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ல நாம் தமிழர் கட்சியை அட்டாக் பண்ணணுமா, ராஜீவ்காந்தி வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. அதிமுகவை அட்டாக் பண்ணணுமா, ஏ வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. எடப்பாடி அட்டாக் பண்ணணுமா, அதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இன்னொரு கட்சிக்காரங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்காக கூட இந்த வியூகத்தை அவங்க வந்து பின்பற்றலாம். அதையும் தாண்டி இப்படிப்பட்ட நபர்கள் வந்து திறமைசாலிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவருடைய திறமையை கட்சியின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த முழுமையாக தங்கள் வேலையை பார்ப்பாங்க திமுக. உண்மையிலேயே அண்ணன் ராஜீவ்காந்தி திறமைசாலி. அவர் வந்து கட்சியிலிருந்து மாறினாரு, போனாரு, சரியா தப்பா, அது நீதியா எத்திக்ஸா, அதெல்லாம் செகண்டரி. பட் பர்சனலாக அவர் வந்து ஒரு லாயரு, திராவிடத்தை குறித்து பேசுவார், பெரியாரை குறித்து பேசுவார், அண்ணாவை குறித்து பேசுவார், ஜஸ்டிஃபை பண்ணுறாரு, கன்வின்சிங்கான பேச்சாளராக இருக்கிறாரு. அப்படின்னும் போது திமுகவில் இன்னைக்கு அப்படிப்பட்ட இடம் வந்து எம்டியாக இருக்குது. அப்போ அந்த அந்த எம்டினஸை ஃபில் பண்ணுறதுக்கு ராஜீவ்காந்தி போன்ற ஆட்கள் தேவைப்படுறாங்க. அப்போ அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னா கூட புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இன்னைக்கு அவர் போய் டெபுட்டி சிஎம் மீட் பண்ணுறாரு. அந்த முதிர்ச்சி தன்மை, அந்த ஒரு இவ்வளோ நாளாக ஒரு பாஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரு கட்சியில் வந்து பயணித்த அனுபவம் இருக்குன்னா that is different, entirely different அது. பட் இவங்களை வந்து இன்னைக்கு டெபுட்டி சிஎம் கிட்ட கூட்டு போனது வந்து சர்ச்சையாக இருக்கிறது, பேச்சாக இருக்குன்னா திமுக தான் அதை கவனிக்கணும். ஏங்க உண்மையிலேயே திமுகவில் தினந்தோறும் கஷ்டப்பட்டு தினந்தோறும் கூலி வா கூலிக்கு வேலை பார்த்து கட்சிக்கு நிதி கொடுத்து கட்சிக்கு மாடாய் ஓடாய் தேய்ந்து உழைக்கிற பல கோடி தொண்டர்கள் உண்டு திமுகவில். அவங்க எல்லாராலையும் ரொம்ப சுலபமாக போய் மீட் பண்ணிட முடியுமா? உதயநிதி அவர்களை போய் பார்த்துட முடியுமா? நீங்கள் கேட்கலாம், சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க ஒரு பெண்மணி, அப்போ அவங்கள கூட்டு போய் காமிக்க என்னங்க தப்புன்னு கேட்கலாம். அதை இப்படி பொதுப்படையாக போட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? பொதுப்படையாக போட்டோம் அப்படின்னா இதே போல் சோசியல் மீடியாக்களில் இவங்களை விட வேகமாக துரிதமாக செயல்படக்கூடிய பலர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச பல பேர் இருக்காங்க, மிக நல்ல தோழர்களாக இருக்கிறாங்க, கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க, ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இந்த பெண்மணி ஐடியாலஜிக்கலாக என்ன ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க சொல்லுங்க?
இப்போ திராவிடம் சரியா தப்பா, இந்துத்துவத்தை எப்படி எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் இங்கே பிரச்சனை. கட்சியினுடைய கொள்கைகளை உள்வாங்கி கட்சியினுடைய கோட்பாடுகளை உள்வாங்கி பேசக்கூடிய நபராக இருக்கிறாங்களா? ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ she should be strong in that area. அப்படி இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அவங்க கொடுத்த பேட்டியில் அப்படி தான் தெரியுது. அப்போது விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை நாங்கள் வந்து இந்த மாதிரியான நபர்களை வச்சு நாங்கள் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு திமுக மறைமுகமாக சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது எடுபடாத ஒரு விவகாரம். இது இது எடுபடவே எடுபடாது. அப்படி இருக்கும்போது ஏன் அதை ட்ரை பண்ணுறாங்க? இது எதிரிக்கு கத்தியை குத்துவதற்காக கொண்டு போனான்னு பார்த்தா அந்த கத்திக்கு பின்னாடியே ஒரு கத்தி வந்து நம்மளை குத்திக்கிட்டு இருக்கு. என்ன, கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்களா இல்லையா? ஏங்க நாங்களாம் தக்காளி தொக்கான்னு கேட்குறாங்களா இல்லையா? அப்போ இந்த விவகாரம் திமுகவுக்கு பேக் ஃபயராக செட்பேக்காக மாற வாய்ப்பு இருக்குது. இது ஒன்றும் அப்படியே பெருசாக அப்படியே ஆட்சிக்குள்ள தேர்தல் அதெல்லாம் பற்றி நான் பேசலை, கட்சியை பற்றி பேசுங்க. இந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் வைரல் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, not only Vaishnavi, D M K cadres அதை விரும்பலை. எப்படிங்க திமுகவை வசைபாடி திமுகவை கேவலமாக பேசி திமுகவை திட்டி தீர்த்தா கட்சிக்குள்ளே பதவி கொடுப்பீங்களா அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வியில் நியாயம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நியாயம் இருக்குது, நியாயம் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இதே போன்ற புகைச்சல் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில் போன எல்லாருமே ஃப்ரண்ட் ஏரியாவில் இருக்காங்க. எல்லாருமே everybody went from N T K டிவிகேல ஃப்ரண்ட்டில் இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்குறீங்க? ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று, மாற்று கட்சியில் ரொம்ப வலிமையானவா திகழ்ந்திருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில், அவங்க பின்னாடி ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது, மக்கள் படை இருக்குது, அதனால் ஃப்ரண்ட்டில் கொடுக்குறோன்னு ஒரு வாதம் வைக்கணும். அல்லது என் கட்சியில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு பிரபலமாக இல்லை, அல்லது என் கட்சியில் அந்தந்த இடத்துல ஆட்கள் இல்லை அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறோன்னு சொல்லணும். ஆனால் எல்லா கூட்டத்துலேயுமே எப்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்மையில் வெளியேறின எல்லோருமே கூட நிற்கிறாங்க? இது கூட அந்த கட்சியில் உண்மையிலேயே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பன்னெடுங்காலமாக அண்ணன் வேல்முருகனோடு பயணத்தை எத்தனை நபர்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க அவர் கூடவே இயங்கிக்கிட்டு இருந்தவங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மரியாதை, அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத முக்கியத்துவம் அண்மையில் நாம் தமிழர் கட்சி வெளியில் வந்த இவங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு அங்கேயும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், அப்போது இப்படி இங்கே ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்காது. ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில் என்ன என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, நீங்கள் இன்றைக்கி அவங்க வந்திருக்கிறாங்க சேர்ந்துருக்கிறாங்கன்னு சொன்னால் கூட அந்த அந்தந்த இடத்துல பொறுப்புகளுக்கு இதுக்கு முன்னாடி மேபி பெருசாக இருந்திருக்க மாட்டாங்க, ஆட்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இவங்க போய் அந்த இடத்த ஃபில் பண்ணுவாங்கன்னா கூட அக்செப்டபிள் பாயிண்ட். பட் திமுகவில் அப்படியா? திமுகவில் இணையதளத்தில் திமுகவுக்காக இயங்குறவங்க பல பேர் இருக்காங்க. ஆபாசவாதிகளை சொல்லலை, அவங்கள தனியாக விட்டுருங்க. அதுவும் திமுகவில் ரொம்ப அதிகமாக தப்பாக பேசக்கூடிய, தவறாக சித்தரிக்கக்கூடிய, பெண்களை இழிவாக பேசக்கூடிய மிக மோசமான நபர்கள் இருக்கிறாங்க. அவங்கள விட்டுருங்க. எல்லா மனிதர்களும் நான் குறை சொல்லலை. திமுகவுக்காக உழைக்கக்கூடிய பெண்கள் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இல்லை அப்படிங்கிறது கட்சிக்காரங்க வருத்தத்தோட பதிவு பண்ணக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே இது போன்ற விவகாரங்கள் ஒரு ஒரு கட்சிக்கும் எப்படிப்பட்ட பாதிப்பை உருவாக்குது, எப்படி அவங்க கட்சி தொண்டர்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து பல பாடங்களை வந்து கற்பிக்கிறது. இந்த பாடங்களை ஏற்றுக்கொள்ளுமா திமுக அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த விவகாரங்கள் பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தகவலோடு மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.